வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
நமது உடல்லேருந்து வரக்கூடிய வேர்வை, அதிலிருந்து வரக்கூடிய வலி, அதாவது காற்று, மூன்று வகையான காற்றுகள் தான் அந்த துர்நாற்றத்தை கொடுக்குதுங்க. ஒன்று வந்து அமோனியா கேஸு, இன்னொன்று அசிட்டிக் ஆசிடு, இன்னொன்று கால் இடுக்குகளில் பார்த்தீங்கன்னா விரலுக்கு இடையில் ஐசோவலரிக் ஆசிட்னு ஒரு கேஸ். இந்த மூணு தான் நம்ம யாராவது அருகில் வந்தாங்கன்னா வேர்வை இருக்கும்போது அந்த ஒரு கெட்ட வாடை வருது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாக நம்ம ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி மைக்ரோபியல் சொல்கிறது சில்வர் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸ் நம்ம பயன்படுத்துவோம் ஃபேப்ரிக் ஃபினிஷ் பண்ணும்போதோ எப்போவோ, அது வந்து நுண்ணுயிரிகளை கொன்றும் இந்த பாக்டீரியாக்களை, அதனால் அந்த கெட்ட வாடை வர்றது வராமல் இருக்கும். ஆனால் இது அப்படி அல்ல, இது உடம்புலேருந்து வரக்கூடிய கெட்ட வாடைகளை மட்டும்தான் கேப்சர் பண்ணிடும். இந்த ஏன்னா இது ஃபைபர்லேயே அவங்க மாடிஃபை பண்ணிடுறாங்க. அந்த ஃபைபர் கூட எதுன்னு பார்த்தீங்கன்னா அது மைக்ரோமொடால் ஃபைபர் தான். மைக்ரோமொடால் அல்லது லயோசல் இந்த மாதிரி ஃபைபரை அவங்க ஜப்பானில் ஒரு அவங்களோட டெக்னாலஜி மூலம், நானோ டெக்னாலஜி மூலம் மாடிஃபை பண்ணி கார்பாக்சில் குரூப்புங்கிற சிஓஓஹெச் குரூப்பை வந்து அதிகப்படுத்திடுறாங்க. அதனால என்ன பண்ணால் அது இந்த அமோனியாவையோ அசிட்டிக் ஆசிடையோ இந்த ஐசோவலரிக் ஆசிட் கேஸை கேப்சர் பண்ணி நியூட்ரலைஸ் உடனே வெளிமண்டல வளிமண்டலத்தில் கலந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு அறியாமலே நம்ம உடம்பு எப்பவுமே எந்த கெட்ட வாடை இல்லாமலே இருக்கும். தனியாக ஒரு பர்ஃப்யூம் நறுமணம் எதுவும் வராது. நம்மளோட இயற்கை மணம் அப்படியே இருக்கும். யார் அருகில் வந்தாங்கனாலும் அந்த கெட்ட வாடை இருக்காது. நம்ம நிற நறுமண மூட்டிகளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேருக்கு தலைவலிக்கும் பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணால் ஒத்து போகாது, மற்றவங்களுக்கு கூட ச ச சடுப்பாக இருக்கும் கிட்ட வரும்போது, அந்த தொந்தரவு இருக்காதுங்க. அதை வந்து ஏற்கனவே சில பிராண்ட்ஸ் இங்கே பயன்படுத்துகிறாங்க, அவங்க கூட வச்சுருக்கோம். டியோ சாஃப்ட்னு சொல்லி இந்த டமன்ஷ் அண்டர் கார்மெண்ட்ஸில் பயன்படுத்துகிறாங்க, அந்த பெட்டி கூட அங்கே வச்சுருக்கோம். சென்சிங் your skin அந்த ஸ்லைட்ஸ் இதில் வரும். அவங்களும் மும்பையில் இப்போ லான்ச் பண்ணி அவுட்டர் கார்மெண்ட்டில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கோபால் அண்ணா கூட கேட்டுட்டு இருந்தாங்க ஸ்போர்ட்ஸ் வேரில், அதே மாதிரி திருக்குமரன் அண்ணா சொல்லிட்டு இருக்கும்போது இது பியூமா அதை யூஸ் பண்ணுறாங்க ஸ்போர்ட்ஸ் வேரில் பாலிஸ்டரில் கலந்து. ஸோ நம்ம வந்து அவர் பேசும்போது எனக்கு மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது, எப்படி விலை கம்மி பண்ணலாங்கிறப்போ இது வந்து நம்ம டியோசல் நூல் ஒரு நூல் போட்டு இன்னொரு நூல் நம்ம பாலி ஃபிலமெண்ட் வச்சு பயன் பண்ணலாம். போலோலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது விலையும் குறையும். நம்ம வந்து எந்த மற்ற கெமிக்கல் ஆட் பண்ணாமல் ஸ்போர்ட்ஸ் வேருக்கு கண்டிப்பாக கால்ஃப் வேரில் நல்லாவே நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
ஃபினிஷர் வந்து
பண்ணலாங்க, கண்டிப்பாக அது பண்ண முடியும். விலையும் குறைவாக பண்ண முடியாமல் வாய்ப்பு கண்டிப்பாக பண்ணலாங்க. Will sit and do this. இதுதான் என்னுடைய சேலஞ்ச். நெக்ஸ்ட் ஒன் இயர் நம்ம லான்ச் பண்ணுறோம். நீங்கள் மெயினாக லேடிஸ் டைட்ஸ் போடும்போது பார்ப்போம், நம்ம பின்னாடி வந்து அந்த தாரை தெரியும் அவங்களுடைய உள்ளாடைகள், அது கொஞ்சம் அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ரீஃப்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டிங்கிறது ஒரு கான்செப்டாக வந்துருச்சு மனசில் ரொம்ப. ஆனால் நெருக்கமான இறுக்கமான பெல்ட்டாக இருக்குது. நாமளே வந்து ஜட்டியெல்லாம் போட்டோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஈஸியாக போட்டிருக்கோம். காலையில் நீங்கள் நினச்சி பாருங்க, குளிச்சுட்டு கிளம்பும் போது போட்டிங்கன்னா சாயங்காலம் போய் கழட்டுற வரைக்கும் நமக்கு ஒன்று மத்தியானம் உணவு வடை மாதிரி போய் ஆடு உள்ளாடி மாத்துற மாதிரியான ஒரு கல்ச்சர் இருந்தது இல்லை பண்பாடு. ஆனால் நீங்கள் பதினோரு மணிக்கே வேர்வை வர வர இந்த உடம்பு அந்த பட்டியில போய் ஒரு அணைக்கட்டு மாதிரி எல்லா வேர்வையும் இறங்கி நிற்கும். அது பெரும்பாலும் மைக்ரோ பாலி அல்லது மைக்ரோ நைலான் ஃபிலமெண்ட்ல தான் பண்றாங்க அந்த எலாஸ்டிக்ஸ் வேஸ்ட் பேண்ட். அது என்ன பண்ணுதுன்னா இந்த எங்கெல்லாம் போய் வேர்வை உட்காருதோ அங்கே வந்து உங்களுக்கு தெரியும் நுண்கிருமிகள் உடனே வளர ஆரம்பிச்சிடும், டன்ஸ் அண்ட் மில்லியன்ஸாக. அது வந்து உங்களை வந்து பிக்க ஆரம்பிச்சிருது, அரிப்பு வருது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும் ஃப்ரீ கட் யூஸ் பண்ணும்பொழுது. இப்போ நான் ஃப்ரீ கட் தான் போட்டுட்டு இருக்கிறேன். இது ரெண்டு ஆண்டுகளாக நான் பயன்படுத்துகிறேன். காட்டன்லையும் பண்ணலாம், மைக்ரோமொடால்லையும் பண்ணலாம், பாலிஸ்டர்லையும் பண்ணலாம், நைலான்லையும் பண்ணலாம். ஆனால் காட்டன் மைக்ரோமொடாலில் இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா தாரே இருக்காது, உடம்புல இருக்கிற உணர்வே இருக்காது. அதே மாதிரி பேண்டி மார்க்ஸ் இருக்காது லேடிஸோட டா பாட்டமில். அது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து.
நமக்கு அந்த ஆன்டி பாக்டீரியாவோட தொல்லைகள் இருக்காது. இதை பார்க்கலாம் இந்த படத்துலங்க. நீங்கள் அந்த பேண்டி ஹோஸ் போடுவாங்க, ஏர் ஹோஸ்டஸ் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். கால்லாம் மறைக்காம அந்த பொதுவாக பனியிலிருந்து வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்காக தான் ஐரோப்பாவில் வந்து இது ஒரு ப அருமையான பழக்கம், அவங்க உள்பாவாடை கீழே அதை போட்டிருக்கிறது. இந்த பேண்டி ஹோஸில் மொபிலான் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஒரு ஓட்டை விழுந்ததுன்னா எல்லா ஸ்பாண்டெக்ஸ் நீங்கள் கேள்விப்பட்ட பேரெல்லாம் பயன்படுத்தினா இந்த ஏணி லேடர் எஃபெக்ட்னு ஏணி மாதிரி அப்படியே அந்த வேரில் வந்து அப்படியே ஓட்டையாக வந்துட்டு இருக்கும். ஆனால் மொபிலான் யூஸ் பண்ணும் பொழுது ஒரு ஓட்டை விழுந்தா அந்த ஓட்டை ஓட்டையாக அப்படியே நிற்கும். அந்த ஓட்டை போய் அந்த மாதிரி ஏணி மாதிரி வராது. ஏன்னா இது நல்லா வந்து ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சு ஃபியூஸ் ஆகிருக்கும். இது அறவேக்காடாக இருக்காது, நல்லா ஃபியூஸ் ஆயிரும். அதனால அடுத்தடுத்து இது பரவாது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். மொபிலானோட இன்னொரு முக்கியமான அம்சம் வந்துங்க, இது வந்து குறைந்த டெம்பரேச்சர்லேயே ஒன் செவன்ட்டி டிகிரிலேயே ஹீட் செட் பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியும் எல்லா ஸ்பாண்டெக்ஸுமே எலாஸ்தேன் அல்லது ஸ்பாண்டெக்ஸ் எல்லாமே நம்ம ஹீட் செட் பண்ணணும். பண்ணினாதான் அது குறித்த ஜிஎஸ்எம்ல குறித்த அகலத்தில் அப்படியே நிறுத்தி வைக்க முடியும். அதை வந்து நம்ம இரநூறு டிகிரி நூற்றி தொண்ணூத்தஞ்சு டிகிரியில் பண்ணிட்டு இருக்கோம் பொதுவாக. ஆனால் இது வந்து மெல் ஸ்பின்னிங் டெக்னாலஜியில் பண்ணிய ஒரு மொபிலான் நூற்றி எழுபது டிகிரிலே பண்ண முடியும். இன்னொன்று, நீங்கள் சில பேர் வந்து வெள்ளத்தன்மை அப்படி இருக்கணும், பழுப்பாகக்கூடாது அப்படிங்கிறப்போ ஈஸி செட் அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக நூற்றி எழுபது டிகிரியில் பண்ணுறதுக்காக தெரிவிப்பாங்க. பட் அது தனியாக நம்ம வாங்காமல் மொபிலான் பயன்படுத்தினா அது வந்து பை டிஃபால்ட்டாகவே ஒரு நேச்சரே ஒன் செவன்ட்டி டிகிரியில் நம்ம ஹீட் செட் பண்ண முடியும். அதனால உங்களுக்கு வந்து ஒயிட்னஸ் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அந்த பழுப்பு நிறம் ஆகாது. ரெண்டாவது, பிரா கப் மோல்டிங்காக சில துணி பண்ணுவோம். இப்போ நிறைய பேர் அது என்ன பண்ணுவாங்க, அந்த கப் மோல்டிங் பண்ணுறதுக்கு வந்து நம்ம நூற்றி எண்பது டிகிரி தேவைங்க. நீங்கள் ஏற்கனவே ஒன்றை வந்து இரநூறு டிகிரியில் சுட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நூற்றி தொண்ணூத்தஞ்சில், அது மாதிரி நம்ம நூற்றி எண்பது கொண்டு வர முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது வந்து கெட்டி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒன் செவன்ட்டியில் பண்ணுறதால மோல்டிங் பண்ணும்பொழுது நூ நூற்றி எண்பதில் ரொம்ப லாபகமாக பண்ண முடியும். ஸோ ரெண்டோட அட்வான்டேஜ் இதில் இருக்குது, டூயல் அட்வான்டேஜ். நீங்கள் தனியாக ஈஸி செட்னு வாங்க வேண்டியதில்லை, இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ரெண்டுக்குமே ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி உல் பிளண்டு, அக்ரிலிக் பிளண்ட்லாம் பயன்படுத்தும் போது நிறைய தவறு என்ன நடக்குன்னா, எனக்கே வரும் யூஎஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் உள் வச்சு பண்ணிட்டு ரொம்ப எக்ஸ்பென்சிவ் உல் பிளண்ட் பண்ணிட்டு அப்புறம் கூப்பிடுவாங்க, சார் எங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு எல்லோயிங் அப்படின்னு. அதெல்லாம் வந்து நம்ம நூற்றி நாற்பது டிகிரிக்கு மேலே ஹீட் செட் பண்ணக்கூடாது. அது என்ன பண்றாங்க, ஸ்பாண்டெக்ஸ் போட்டிருக்கணும்னா இன்ஃபேக்ட் எல்லாருமே யாரும் ஸ்பாண்டெக்ஸ்னா யாரும் பேர் புரியாது நினைக்கிறோம், லைக்ரா ஜெர்சின்னு சொல்லணும். பட் லைக்ரா என்பது ஒரு பிராண்ட், ஜெராக்ஸ் மாதிரி. அது வந்து சில சமயம் தவறுகளை ஏற்படுத்திடும். ஏன்னா கஸ்டமருக்கு தவறான புரிதல் வந்துடும். இப்போ அவங்க லைக்ரானா அந்த மாதிரியான டேக் போடணும், பிராண்ட் போடணும் கேட்கும்போது நமக்கு தவறு ஆயிரும். அப்புறம் ஆனால் ஸ்பாண்டெக்ஸ் அல்லது பாலியூரத்தின் அல்லது எலாஸ்டோமர்னு சொல்றது நல்லது. மொபிலான் என்பது கூட ஒரு பிராண்டு தான். மொபிலான் ஸ்பாண்டெக்ஸ் அல்லது மொபிலான் எலாஸ்தேன் அல்லது பாலியூரத்தின் அப்படின்னு நீங்க சொன்னா மிக நல்லது அப்படின்னு நான் உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லா பக்கம் பிரிண்டே பண்ணி வச்சிருக்கிறோம் நம்ம லைக்ரான் போட்டு, அது ஒரு பெரிய, ஆனா உள்ள குறைவாக ஓடிட்டு இருக்கும். அது வந்து பெரிய தவறுதான புரிதலை கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா ரெண்டுக்கு விலை வேறுபாடுகள் இருக்கு, சட்டப்படி அது தவறும் கூட. ஸோ இதுல வந்து நமக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்குதுன்னா கர்லிங்கும் ஆகாங்க. Anyway that aspect will discuss. இந்த இந்த கார்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உள் அந்த நார்மல் ஸ்பாண்டெக்ஸ் போட்டிருக்கிறதும் மொபிலான் போட்டிருக்கிறதும் அது உள்ளனால் ஆனது. உள்ள வந்து தண்ணியில விழுந்தோடனே துவைக்கும் போது நல்லா சுருங்கிடும் உடனே.
இது மொபிலான் பயன்படுத்தும் போது அதனுடைய அளவு மாறாமல் அப்படியே இருக்குது. வேற மற்ற நார்மல் ஸ்பாண்டெக்ஸ் பண்ணும் பொழுது அது சுருக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ இதோட ஹீட் செட்டபிலிட்டி இதில் நல்லா இருக்கிறதுனால we are able to maintain the dimension. In future we'll have G R S certified Mobilon also, because now sustainability is into the major talk. So that's also getting uh, now launched. And biomass is already there. If you specifically say about thirty percent is natural polymer is used. உள் உள்ளு உங்களுக்கு தெரியும், உள்ளு வந்து அதிகமான வார்ம் ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி உள்ளது. அதனால் நம்ம வந்து நம்ம ஊரில் அவ்வளோ வின்டர் இல்லை, சொல்லப்போனால் தமிழ்நாடு நம்ம தென்பகுதியே இந்தியாவிலே அவ்வளோ இல்லை. இருந்தாலும் நம்ம சில சமயம் முன்பனி காலத்தில் பயன்படுத்துகிறோம். கார்த்திகைக்கு அப்புறம் மார்கழி தையில் கம்பளம் வேணும்னா நம்ம கம்பளங்கிறது உள் தான். அது காரணம் உள் வந்து பதினாறு பர்சன்ட் மாய்ஸ்சர் ரீகெயின் எடுக்கும், காட்டன் எட்டு தான். மேன்மேட் ஃபைபர்ஸ் லைக் செல்லுலோஸ் எல்லாம் பதிமூணு பர்சன்ட். ஸோ நம்ம மாய்ஸ்சரை உடம்புல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தையே அதை எடுத்து அது கொஞ்சம் உப்பி மாதிரி இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு இன்சுலேஷனை கொடுக்கும், உடம்பு கொஞ்சம் அப்படியே வார்மாக இருக்கும். இதை வந்து அக்ரலிக்கில் வந்து மூணு பர்சன்ட் தான் இருந்தாலும் அதனுடைய அந்த பல்கினஸ் வந்து நமக்கு அந்த இன்சுலேஷன் கொடுத்து நமக்கு அந்த வார்ம்னஸை கொடுக்குதுங்க. இன்னொரு ஃபைபர் இருக்குது, அது வந்து இருபத்தேழு பர்சன்ட் இருக்கிறது, அதுவும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது அடுத்த ஸ்லைடில் அதை பற்றியும் பேசலாம். அக்ரிலிக் என்பது ஒரு ஃபேக் உள் அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது அவருடைய. கொக்குயி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மேட் ஃபைபர்லேயே உலகத்திலேயே இது வரைக்கும் உற்பத்தி பண்ணியிருக்கிறதுல ஃபைனஸ்ட் டீனியர், சக்ஸஸ்ஃபுல்லாக கமர்ஷியலாக ஒர்க் ஆகிட்டு இருக்கிறது. பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் டீனியர். நம்ம சுவிலெல்லாம் சொல்லுவோம் ரொம்ப மெலிசான பஞ்சுன்னு, அதெல்லாம் விட மெரினோ உள்ள விட ரொம்ப இது வந்து மெரினோ உள்ளோட மைக்ரான் பதினஞ்சு மைக்ரான் கூட இது அதை விட ரொம்ப குறைவு, அதில் பாதி தான் இது. ஸோ இவங்களுக்கு என்னன்னா ஒரு கிராஸ் செக்ஷன் ஆஃப் யானில் அதிகமான பஞ்சை நீங்கள் அதில் உட்கார வைக்க முடியும். ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ரன் பண்ணாலே போதும், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஒரு நூற்றி அறுபது ஜிஎஸ்எம்ல நம்ம ஒரு உள்ளன் கார்மெண்ட்டுக்கு இணையான ஒரு நம்ம கார்மெண்ட்டை நம்ம பண்ண முடியும். மிஸ்டர் மோகன் இங்கே வந்திருக்காங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ட்ரையல் ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக விக்டஸில் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் போன சீசனில். ஸோ இது வந்து இங்கே கமர்ஷியலாக அது வயபிளான ஒரு பயன்பாட்டுக்கு வரக்கூடிய பொருளாக பண்ண முடியும். இந்த கோகுயி கார்மெண்ட்லாம் ரொம்ப விலை அதிகமும் கிடையாது. யூ ஜப்பானில் பதினேழு டாலருக்கு கிடைக்குது ரீட்டைலில். So it's okay, an affordable price எடுத்துக்கலாம் நம்ம. You can see அந்த கொக்குயி டயமீட்டர் கம்பேரிசன். சி அந்த ஹியூமன் ஹேர் பாருங்க, அந்த மூணாவது கட்டம் கருப்பாக இருக்கிறது. அதை கம்பேர் பண்ணும்போது கோகி அண்ட் நார்மல் இருக்கக்கூடிய ஒரு சதுரத்துக்குள்ள எவ்வளவு பஞ்சு அடுக்க அடக்க முடியுது அப்படிங்கிற ஒரு கிராஸ் செக்ஷன் அதை காமிச்சிருக்குங்க. குறுக்கு வெட்டு தோட்டம் செவன் பாயிண்ட் ஃபோர் மைக்ரான்ங்கிறது கொக்கியோட அளவு. ஹியூமன் ஹேரோட மைக்ரான் வந்து நூறு.
ஸோ நூறு மைக்ரானுக்கும் செவன் பாயிண்ட் ஃபோருக்குள்ள வித்தியாசம் அதனோட குறுக்கு வெட்டு தோற்றத்தில் பார்க்கலாம். அவ்வளோ ஃபைனானது கொக்குயி fibre.
You can see.
Normal viscose rayon உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் மட்டும் பிர்லா தான் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசரு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் பண்ணுறாங்க. ஈராயிரத்தி இரநூறு டச் பண்ண போகிறாங்க இப்போ. ஒரு நாளைக்கு ஈராயிரத்தி இரநூறு மெட்ரிக் டன். வேற இந்த கியூப்ரோ வந்து ஆண்டுக்கே ஒரு கட் ஃபைபர் எடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டன் தான். மொத்தம் அவங்க ஃபிலமெண்ட்டோட சேர்த்துனா ஆறாயிரம் டன். ரொம்ப நீஷ் மார்க்கெட்டில் இருக்குது அந்த ஃபைபர். உயர்ந்த தரமுடைய ஒரு பாலியூரத்தின் ஸ்பாண்டெக்ஸ் ஜப்பானோட தெற்கு தீவு டுக்குஷிமா அப்படிங்கிற தீவுலேருந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணி வருது. ஸோ இந்த ப்ராடக்ட்டு உடைய இன்ஃப்ளூயன்ஸை நீங்கள் அங்கே பார்க்கலாம். க இப்போ உரைக்கு பின்னாடியும் இப்போ உங்களுக்கு பின்னாடி அங்கே வச்சுருக்க கண்காட்சிக்கு நீங்கள் தொட்டு அதை உணரலாம். அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய ஸ்ட்ரெச் ரெக்கவரி எப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்க முடியும். அந்த growth rate five percent achieve பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ரெக்கவர் ஆயிரணும் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு, ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் கொடுப்பாங்க. அதை ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ண முடியும். இன்னொன்று, we are talking about micromodal, lyocell, Tencel lyocell அல்லது எக்ஸல் லயோசெல், லீவா ஈகோ அல்லது ஈகோ வேரோ, இந்த மாதிரி பல விதமான ஃபைபர்ஸ் நம்ம பேசுகிறோம். பேம்பு பேம்புவும் இங்கே இப்போ இந்தியாலையும் பண்ணுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான ஃபைபர்ஸை யூஸ் பண்ணும் பொழுது we face lot of problems. ஒன்று வந்து டையிங் நடக்கும்போதே அந்த காலத்தில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எல்லாம் அருந்து விழுந்துருங்க சார், அது எங்கேங்க சார் போட்டு ஓட்டுறது அப்படிம்பாங்க. தைக்கிறதுக்கு துணி கொண்டாந்து கொடுக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அது வலு வலு நல்லா நலுக்கிட்டு ஓடிருங்க, அந்த டெய்லரும் உட்கார வச்சு தைக்கிறது அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து ஒரே மொசு மொசுன்னு பில்லிங்காக இருங்க, ரெண்டு வாட்டி போட்டோன்னே எல்லாம் வீணாக போயிருங்க இப்போ கார்மெண்ட் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு எதிர்வினைங்கிறது எப்பொழுதும் எல்லா காலகட்டத்திலையும் இருந்துகிட்டே இருக்குது. பத்தாண்டுகளுக்கு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஒர்டெக்ஸ் நூலுக்கு தூக்கிட்டு வரும்போது அதை ஏன் சார் பயன்படுத்துவோம், மொர மொரன்னு சொர சொரன்னு இருக்குங்க, நிட்டிங்கில் ஓடவே இல்லைங்க அப்படின்னு ராத்திரி பத்து மணிக்கு கூப்பிடுவாங்க. நான் ஓடி வருவேன் பத்தரை மணிக்கு வந்து நிட்டிங்கில் போய், சார் இது ரொம்ப வர வரன்னு தான் இருக்கும், அந்த செட்டிங்கெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க சார், செட்டிங் மீட்டர்லாம் வேணா டென்ஷன் மீட்டர் நான் முதலாளிட்டு இருந்து போய் எடுத்து வரணும், பீரோல் இருக்குது சார் அப்படிம்பாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் வந்து கையிலேயே அங்கேயே வச்சு எல்லாரும் செட் பண்ணி பழகி கிட்டத்தட்ட ஆயிரம் டன்னு விஸ்கோஸ் நூல் வொர்டெக்ஸ் மூலமாக உற்பத்தி ஆகி, சொல்லப்போனால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பள்ளிப்பாளையத்தில் மட்டும் ஒரு ஆறுநூ எழுநூற்றம்பது டன்னுலேருந்து எட்நூறு டன்னுக்கு ஒர்டெக்ஸ் நூல் வந்து தினம் வெளியே விஸ்கோஸ் நூல் வந்துட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் எங்கே போகுது? அவங்கள்ட்ட நிட்டிங் கிடையாது, அவங்கள்ட்ட டையிங் கிடையாது. பெரும்பாலான நூல்கள் வந்து இங்கேயும் வருது, கரூருக்கும் வருது, திருப்பூருக்கு அதிகப்படியாக வருது. அப்புறம்லாம் வீவிங்க்கு அங்கேயே சோமனூர், பல்லடம், சத்திரத்தில் பயன்படுது. ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அதை எப்படி கையாளணுங்கிற அந்த அந்த நுணுக்கத்தை வந்து எல்லாருமே ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பழகி டிமாண்ட் அதிகமாக வந்தது. டெசிகல் மாதிரியான ஆர்டர்ஸ் எல்லாம் பிரிண்டிங்க்கு ஒர்டெக்ஸ் நூலை அதிகமாக பயன்படுத்தினாங்க. ஜாரா இண்டிடெக்ஸ் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி எல்லா இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸும் அதிகமாக ஒர்டெக்ஸ் நூலை பயன்படுத்துகிறாங்க. வால்மார்ட் பயன்படுத்துகிறாங்க, யூனிக்லோ பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இப்போ has become a common yarn. So இப்போ இதை நம்ம வந்து இப்போ மொபிலான் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்தும் போது என்ன நடக்குதுன்னா ஸ்டெபிலிட்டி இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லைங்கும் போது நாங்கள் இப்போ வந்து மொபிலான் யூஸ் பண்ண, அதாவது அதாவது ஸ்பாண்டெக்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது இல்லைன்னு சொன்னதை இந்த மைக்ரோமொடால், லயோசெல், விஸ்கோஸ்க்கெல்லாம் மொபிலானை பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு கம்பேட்டபிலிட்டி வருது. ஏன்னா ஸ்டெபிலிட்டி இருக்குங்க, சுருக்கம் குறைவாக இருக்குது. அதனால் நம்ம லாங் லாஸ்டிங்கான பயன்படுத்த முடியும். பில்லிங் ரேட்டிங் இம்ப்ரூவ் ஆகுது. இதுக்கு இப்போ நாங்கள் புதுசாக ஒரு யான் நான் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு விலையும் அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு we brought இந்த மாதிரி சாஃப்ட் செல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டிமேட் பிளண்டட் யான் கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் பேம்பு, மைக்ரோ பேம்பு, அது micro modal, even with normal bamboo, normal modal blend பண்ணி நாங்கள் ஒரு யானை உற்பத்தி பண்ணி விலையும் குறைவாக இருக்கணும், அதே டைமில் நல்ல ஃபேப்ரிக்காக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ப பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இதை மார்க்கெட்டில் உங்களுக்கு நாங்கள் எங்களால் இந்த ஃபேப்ரிக்காகவும் கொடுக்க முடியும், அல்லது உங்களோட சேர்ந்து ஃபேப்ரிக்கை உற்பத்தி பண்ணுறதுக்கான நுணுக்கங்களையும் கற்றுத்தர முடியும். இப்போ நாங்கள் இதை பார்த்தீங்கன்னா சைரோ காம்பேக்ட் முப்பத்தாறு, சைரோ காம்பேக்ட் நாற்பது, அதாவது டூ பை எயிட்டிஸு, அப்புறம் two by eighty eight Syro compact forty fours, Syro compact two by hundreds which is fifties. இப்போ ஒரு ராமன் நாங்கள் வந்திருக்காரு வார்சாலேருந்து, two by hundred and twenty Syro compact அவர் பண்ணுறாரு பேம்புல, மைக்ரோ பேம்புல. ஸோ இப்போ நான் என்னன்னா ஸ்பின்னர்கிட்டையும் அந்த டெக்னாலஜியை வந்து ஃபைபர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நாங்களும் வந்து இந்த மாதிரி மொபிலான் ஸ்பாண்டக்ஸோ அல்லது மற்ற knitting thirty two gauge knitting இதெல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணி எப்படி இனிஷியலாக ட்ரையல் பண்ணணுமோ ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் முதலீடு போட்டு நாங்கள் நிறைய சாம்பிள் பண்ணி ஏற்கனவே நிறைய ட்ரையல் எடுத்து கார்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதனால் நீங்கள் இதை வந்து அச்சப்பட வேண்டியதில்லை, இது ஒரு புரியாத ப்ராடக்ட் அல்ல, புதிர் அல்ல அப்படிங்கிறத I want to register here. அதுக்கு அந்த சக்ஸஸ் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் காமிச்சிருக்கோம். ஸோ you you நீங்கள் வந்து உங்களோட பையர் புதுசாக தான் கேட்டாங்கன்னா நீங்கள் தயங்க வேண்டியதில்லை. We are திருப்பூரில் we are ready. அப்போ சொல்லப்போனால் இப்போ டையிங்கில் வந்து ஒரு நான்கு ஆண்டுகளாக இதை வந்து மெல்ல மெல்ல ஆரம்பித்து பண்ணதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி பிராண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறதுல மிஸ்டர் பத்மநாபன் எக்ஸிம் எம்டிங்க வந்திருக்காங்க. கேடிபி முத முத தலை கொடுத்தது அவர் தான். சுதாமா குரூப்பில் மிஸ்டர் மயில்சாமி இங்கே வந்திருக்காரு, அவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். அப்புறம் இதை கார்மெண்டிங்காக பண்ணுறது சக்ஸஸ்ஃபுல்லாக மெனி வார்சாலே பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸ்போர்ட்ஸுக்கு ஜெர்மனிக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுகளாக பண்ணுறாங்க. பிஎஸ் அப்பாரல்ஸ் அவங்க பிவிகே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஸோ குமரகிரி கார்மெண்ட்ஸில் இப்போ அண்டர் கார்மெண்ட்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க, வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் உங்களிடம் ஒரு வார்த்தையில் சொல்லுவாங்க.